ஹர ஹர மகாதேவ். காசி சத்திய சனாதன் சேவா சன்ஸ்தான் ட்ரஸ்ட் அண்ட் NGO. அடியேன் சாமி முக்தானந்த சரஸ்வதி. கடந்த 2 ஆண்டுகளாக காசியில் நம் அறக்கட்டளையின் சார்பாக அன்னதானங்கள் நடைபெற்று வருகின்றது. கடந்த ஆண்டு இரவு 7 மணி அளவில் 100 முதல் 150 நபர்களுக்கு நாரத் காட்டில் கங்கைக்கரையில் அன்னதானம் தினசரி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு முதல் காலை 8 மணிக்கும் மாலை 7 மணிக்கும் 100 முதல் 150 நபர்கள் வரை சாது சன்னியாசிகள் யாத்ரீகர்கள் அனைவர்களுக்கும் சிறந்த உணவை அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த மாதம் கடந்த 9ஆம் தேதி நம் அறக்கட்டளை சேர்ந்த சென்னை நிர்வாகிகள் கைலாயக்குடில் திரு முத்துகிருஷ்ணன், திரு சிவகுமார், திரு சுவாந்தி அம்மா, திரு சபாபதி, திரு ஞானசேகர், திரு மணிகண்டன், திரு கமலக்கண்ணன் ஆகியோரின் உதவியோடு சென்னை பள்ளிக்கரணையில் சுப்பிரமணி மற்றும் அறக்கட்டளை சார்ந்த நண்பர்கள் ஆலோசனையின்படி சென்னை பள்ளிக்கரணை, பாரதி நகர் போன்ற இடங்களில் 200 நபர்களுக்கு மேல் அன்னதானமும் மற்றும் 108 நபர்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய், சோப்பு, உப்பு அனைத்தும் நம் அறக்கட்டளையின் சார்பாக வழங்கப்பட்டது. மேலும் காசி யாத்திரை வரக்கூடிய நம் தென்னிந்தியைச் சார்ந்த அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள் எவருக்கேனும் உதவிகள் தேவைப்பட்டால் நம் அறக்கட்டளையை தொடர்பு கொண்டு பயன்பெறலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் வட இந்தியாவிலிருந்து காசியிலிருந்து நம் ராமேஸ்வரம், மதுரை போன்ற இடங்களுக்கு, திருவண்ணாமலை போன்ற இடங்களுக்கு யாத்திரை செல்லக்கூடிய ஆன்மீக அன்பர்களுக்கு ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் நம் அறக்கட்டளையின் சார்பில் செய்து கொடுக்கப்படும். ஹரஹர மகாதேவ்.